உண்மையான வாக்குறுதியும் தமிழின் ஞானமும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் 19ஆம் வாரத்திலே இன்றைய இறை வார்த்தை பகுதியானது உண்மையான வாக்குறுதியான கடவுளை வாழ்வாக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஒரு கிராமத்திற்கு அரசரும் அந்த அரசரோடு சேர்ந்து ஒரு அமைச்சரும் வந்தார். அரசர் தன்னுடைய மக்களை பார்த்து, உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்று கேட்கின்றார். அப்பொழுது அந்த மக்கள், நாங்கள் தண்ணீர் பிரச்சனையினால் அதிகமாக துன்பப்படுகிறோம் என்று சொல்கின்றார்கள். உடனே அரசர் சொல்கின்றார், உங்களுக்கு நான் ஒரு ஆண்டிலே இந்த கிராமம் முழுவதும் அளவுக்கு அதிகமாக தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு கிணறை தோண்டி உங்களுக்கு நான் வசதி வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கிறேன் என்று சொல்கின்றார். அந்த அமைச்சர், நீங்கள் எந்த விதமான கவலையும் பட வேண்டாம், நாளைக்கே நான் உங்களுக்கு தண்ணீர் வருவதற்கான எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறேன் என்று சொல்கின்றார். இவ்வாறு இவர்கள் இருவர் பேசுவதிலும் இந்த மக்கள் யாரை நம்புவது, யாருடைய வாக்குறுதியை உண்மை என ஏற்றுக்கொள்வது என்று தங்களுக்குள்ளே ஒரு குழப்பம். அப்படி இருந்தாலும் உடனடியாக தண்ணீருக்கு தீர்வை பெற வேண்டும் என்பதற்காக அமைச்சர் சொன்னதை நம்புகிறார்கள். அடுத்த நாள் அமைச்சர் வரவில்லை, ஒரு வாரமாகியும் அமைச்சர் வரவில்லை, ஒரு மாதங்கள் ஆகியும் தண்ணீர் பிரச்சனை தீரவில்லை, ஒரு ஆண்டும் முடிந்துவிட்டது, தண்ணீர் பிரச்சனை முற்றிலுமாக சரியாகவில்லை. ஆனால் அந்த அரசர் சொன்ன மாதிரியே அவர் தன்னுடைய மக்களுக்காக ஒரு ஆண்டு முடிவின் போது கிராமத்திலே மிகப்பெரிய ஒரு கிணறை தோண்டி நல்ல முறையிலே முடித்திருந்தார். அந்த கிராமம் முழுவதும் தண்ணீர் பெறுவதற்கான வசதி வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தார். பல தலைமுறைகள் அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை பெற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்விலே மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை வார்த்தை பகுதியிலே எது உண்மையான வாக்குறுதி, எது போலியான வாக்குறுதி என்பதை இன்றைய முதல் வாசகமும் இரண்டாம் வாசகமும் நற்செய்தி வாசகமும் நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே சாலமோனின் ஞான நூல் 18ஆம் அதிகாரம் 6 முதல் 9 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே இறைவன் தன் மக்களுக்கு மீட்பின் வாக்குறுதியை கொடுத்து அதை நிறைவேற்றினார் என்பதை எடுத்துரைக்கின்றது. விசுவாசிகள் தமது நம்பிக்கையுடன் இரவு காவலிலும் கடவுளின் வாக்குறுதியை எதிர்பார்த்திருந்தனர் என்பதை விளக்கமாக இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக கடவுளின் வாக்குறுதியை நம்பக்கூடியவர்கள் வாழ்வை பெறுவார்கள் என்பதை நமக்கு விளக்கமாக தருகிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 11ஆம் அதிகாரம் 1 முதல் 2, 8 முதல் 12 வரை உள்ள அந்த இறை வார்த்தையை படிக்கின்ற பொழுது, நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்கின்ற ஒரு ஐயமற்ற நிலை என்பதை திருத்தூதர் பவுல் அந்த எபிரேய மக்களுக்கு எழுதுகின்ற பொழுது அங்கே குறிப்பாக மோசேயை அவர் சுட்டி காட்டுகின்றார். மோசே என்ன செய்தார்? ஆபிரகாமை பற்றி அவர் சுட்டி காட்டுகின்றார். ஆபிரகாம் என்ன செய்தார்? இறைவன் சொன்னபடியே அவர் என்ன செய்கின்றார்? தான் தெரியாத இடத்திற்கு புறப்பட்டு பயணம் செய்கின்றார். அங்கே மக்களோடு பயணிக்கின்ற பொழுது பலவிதமான துன்பங்கள் இன்னல்களுக்கெல்லாம் அவர் உள்ளாகின்றார். அவ்வாறு உள்ளாகக்கூடிய அந்த தருணத்திலும் கூட அவர் என்ன செய்து கொள்கின்றார் என்று சொன்னால், அவருடைய வாழ்விலே அவர் மகிழ்ச்சியை மட்டும் பெற்றுக்கொள்ளவில்லை, பலவிதமான துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் உள்ளாகக்கூடியவராக இருக்கின்றார். அந்த சூழ்நிலையிலும் அவர் கடவுளுடைய வாக்குறுதியை நம்பினார். அவ்வாறு நம்பியதன் வழியாகத்தான் அவர் நிறைவான நிலையான வாழ்வை பெற்றுக்கொண்டார் என்பதை இந்த இரண்டாம் வாசகம் நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த நற்செய்தி வாசகத்திலே லூக்கா நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 32 முதல் 48 வரை உள்ள அந்த இறை வார்த்தையை படிக்கின்ற பொழுது, அதாவது ஒரு வீட்டிலே திருடன் எப்பொழுது வருவான் என்று அந்த வீட்டு உரிமையாளருக்கு தெரியாது. அவ்வாறு தெரிந்திருந்தால் அவர் வீட்டிலே வந்து திருட விட மாட்டார். அதே போலத்தான் நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை சந்திப்பதற்கு எந்த நேரத்திலே, எந்த நொடியிலே, எந்த மனிதர் வழியாக, எந்த செயல்பாட்டின் வழியாக, இயற்கையில் உள்ள எவற்றின் வழியாக அவர் வருவார் என்பதை நமக்கு தெரியாது. ஆனால் நாம் எல்லா நேரத்திலும் நம்பிக்கையோடு விழிப்பாக காத்திருக்கின்ற பொழுது அங்கே கடவுளுடைய வாக்குறுதி நம்முடைய வாழ்விலே நிறைவேறி நாம் எல்லா விதமான அருளையும் ஆசிரையும் பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக மாற முடியும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகமானது நமக்கு எடுத்துரைப்பதாக அமைந்திருக்கிறது. அன்றாடம் நாம் பார்க்கின்றோம், நிறைய வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். உண்மையான வாக்குறுதிகளும் இருக்கிறது, பொய்யான வாக்குறுதிகளும் இருக்கிறது. எது உண்மையான வாக்குறுதி? கடவுள் தரக்கூடியது உண்மையான வாக்குறுதி. அது ஒருவேளை நேரம் தாமதமாகினாலும் நிச்சயம் நிறைவேறும் என்பதுதான் அந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 11ஆம் இறைவார்த்தை நமக்கு எடுத்துரைக்கிறது. ஆனால் போலியான வாக்குறுதி மனிதர் தருவது. சில நேரங்களில் அது சுயநலமாகவும் நிலை மாறக்கூடியதாகவும் நிறைவேறாமலும் போகக்கூடியதான் மனிதன் தரக்கூடிய வாக்குறுதிகள். அதே போலவே கடவுள் தரக்கூடிய வாக்குறுதி ஆன்மீக அடிப்படையில் நிரந்தர நன்மை பயக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது.
ஆனால் மனிதன் தரக்கூடிய வாக்குறுதியானது தற்காலிகமானதாக இருக்கிறது. அது மனிதனுக்கு பயனை அளிக்காமல் அவனுடைய வாழ்வை பயமுறுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே போலத்தான் விசுவாசத்துடன் காத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் கடவுளுடைய வாக்குறுதி பயனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. எவருக்கும் எளிதில் கூறப்படும், ஆனால் பொறுப்பு இல்லாதது. எவருக்கும் இந்த மனித வாக்குறுதிகள் யாருக்குமே கொடுக்கப்படும், ஆனால் அதில் ஒரு உண்மையான பொறுப்பு இல்லாமல் போய்விடும். அதே போலவே கடவுளுடைய வாக்குறுதி உண்மையானதாகவும் நீதியானதாகவும் இருக்கும். ஆனால் மனிதனுடைய வாக்குறுதி எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஆசை நிறைந்ததாக, பயம் நிறைந்ததாக, புகழ்ச்சி ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட ஒரு வாக்குறுதியாக அமைந்திருக்கிறது. எனவே நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே எது உண்மையான வாக்குறுதி, எது போலியான வாக்குறுதி என்பதை நாம் உணர்ந்து கொண்டு நம்முடைய வாழ்விலே நாம் செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். இதை நாம் திருக்குறளுடன் இணைத்து பார்க்கின்ற பொழுது, உறுதி உணர்ந்து செயல் வேண்டும், செய்கல் மறதியும் அத்தல்லது இல் என்று குறள் 667 சொல்கிறது. அதாவது உண்மையான வாக்குறுதி உறுதியுடன் நிறைவேற்றப்படும், போலியானது பேசப்பட்ட இடத்திலேயே அழிந்து போகும். உண்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தன்மை உடையதாக சொல். குறள் 291. கடவுள் அளிக்கும் வாக்குறுதி உண்மையின் வடிவம், மனிதர் தரும் வாக்குறுதி பெரும்பாலும் தன்மையின்றி இருக்கும். இதுதான் கடவுள் தரக்கூடிய வாக்குறுதி நிலையானதாக உண்மையானதாகவும், மனிதன் தரக்கூடிய வாக்குறுதிகள் போலியானதாகவும் இருக்கும். இதற்கு மிக சிறந்த உதாரணம்தான் அரசியல் தலைவர்கள் தேர்தலுக்கு முன்பாக நான் மக்களுக்கு அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்லி வாக்குறுதிகள் கொடுப்பார்கள். ஆனால் எலெக்ஷன் முடிந்த பிறகு அவர்கள் அதை நிறைவேற்ற மாட்டார்கள். இதுதான் இந்த உண்மையான வாக்குறுதிக்கும் போலியான வாக்குறுதிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இன்றைய நடைமுறை வாழ்க்கையிலே பார்க்கின்ற பொழுது உண்மையான வாக்குறுதி எது என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு பெற்றோர் குழந்தையின் கல்விக்காக திட்டமிட்டு சேமிப்பது ஒரு உண்மையான வாக்குறுதி. ஒரு நல்ல தலைவர் குழுவினரின் நலனுக்காக தொடர்ந்து செயல்படுவது நல்ல வாக்குறுதியாக இருக்கும். மருத்துவ நிபுணர் நோயாளி நலனுக்காக நேர்மையுடன் சிகிச்சை தருவது நல்ல ஒரு வாக்குறுதியாக இருக்கும். ஆன்மீகமாக கடவுள் நமக்கு சொன்ன நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடேன் என்ற வாக்குறுதி அது ஒரு நல்ல வாக்குறுதியாக இருக்கிறது. அதே போலவே போலியான வாக்குறுதி என்ன செய்கிறாங்க? அரசியல் வாக்குறுதிகள் ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் மறைந்து போகும். நண்பர்கள் அல்லது உறவினர்கள் நான் உனக்கு எப்போதும் இருக்கிறேன் என சொன்னாலும் சிக்கல் வந்தால் காணாமல் போவது. வணிக விளம்பரங்கள் இது உன் வாழ்க்கையை மாற்றும் என கூறினாலும் வெறும் லாப நோக்கத்தை மையமாக கொண்டது. ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இறை வார்த்தை பகுதி முழுவதும் கடவுளுடைய வாக்குறுதி நிலையானது, நிரந்தரமானது. அந்த வாக்குறுதியின் வழியாக நமக்கு வாழ்வை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த உலகம் தரக்கூடிய வாக்குறுதிகள் நிலையற்றதாகவும் போலித்தனமானதாகவும் பல நேரங்களிலே ஏமாற்றத்தை அளிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எனவே நாம் உண்மையான வாக்குறுதியான கடவுளை பற்றி கொண்டு போலியான வாக்குறுதிகளை விட்டுவிட்டு அன்றாட நம்முடைய வாழ்விலே கடவுளுடைய வாக்குறுதியை நாம் வாழ்வாக்குகின்ற பொழுது அவர் நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய பிள்ளைகளை, இன்னும் நாம் சார்ந்திருக்கக்கூடிய எல்லாரையும், நம்மோடு பழகக்கூடிய எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்கின்ற அந்த சிந்தனை உள்வாங்கியவர்களாக இந்த நாளிலே சிறப்பாக கடவுள் தரக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற அருளையும் ஆசீரையும் தர வேண்டும் என்று சொல்லி நாம் மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.